மன அமைதி இல்லை எனக்கு அப்படின்னு பல பேர் சொல்றது உண்டு. இந்த மன அமைதி இல்லைங்கிற நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாதாரணமாக நம்ம வந்து ஒரு வேலை இருக்கும்போது மைண்டில் நிறைய ஓடும், ஈவன் மற்ற நேரத்தில் கூட ஓடும். பட் எப்பாவது கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சு அப்படி உட்காரும்போது மனம் அமைதியாக இருக்க வாய்ப்பு இருக்கு. தியானம் செய்யாத போது கூட சொல்றேன். இப்போ சில பேருக்கு அந்த மாதிரி இருக்காது, எந்த நேரமும் அப்படியே அந்த உளைச்சல் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த மன நிம்மதி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, அதோடையே அப்படியே இருக்காம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒரு பத்து மூச்சு எடுத்து விடுங்க. தியானம் தெரிஞ்சா தியானம் செய்யுங்க. அந்த நிலையில நீங்க உங்களோட இருக்கிற அந்த ஒரு நிலையில எது என்னை பாதிக்குது, பிரச்சனைகள் என்ன இருக்கு, what is troubling me, what is disturbing me அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பார்த்தீங்கன்னா உங்க மைண்ட்ல கிளியரா தெரியும், இந்த இந்த விஷயங்கள் தான் எனக்கு பிரச்சனை, இதுதான் எனக்கு வந்து மன நிம்மதி இல்லாம செய்யுதுங்கிறது புரியும். அப்போ அந்தந்த விஷயங்கள் அது ஒன்னோ ரெண்டோ மூணோ இருக்கலாம், அதுக்கு என்ன தீர்வுன்னு யோசனை பண்ணி அந்த தீர்வை நோக்கி நம்ம எப்படி போறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த மன உளைச்சலுங்கிறது குறையும். பிரச்சனை தீர்றதுக்கு டைம் ஆகலாம், பட் அது வரைக்கும் நம்ம மன உளைச்சலோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை. மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு நம்ம பிளான் பண்ணலாம், எப்படி எப்படி இதை ஓவர் கம் பண்ணி எப்படி போகலான்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா எப்போதுமே மனம் வந்து சந்தோஷமாகவும் இருக்கலாம், நிம்மதியாகவும் இருக்கலாம்.